அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் 18/4/2025 வெள்ளிக்கிழமை, சித்திரை மாதத்தோட முதல் வெள்ளிக்கிழமை. அதோடு இன்று மாலை 5 மணி வரைக்கும் நமக்கு பஞ்சமி திதி, தேய்பிறை பஞ்சமி திதியும் இருக்கின்றது. இன்னும் இந்த தினத்தை குறிப்பாக சொல்லணும்னா விசுவாவசு ஆண்டோட முதல் வெள்ளிக்கிழமை அப்படின்னு நம்ம சொல்லலாம். விசுவாவசு ஆண்டு அந்த 60 ஆண்டு சுழற்சியில வரக்கூடிய 39வது ஆண்டு. பிரபவ ஆண்டுல ஆரம்பித்து அட்சய ஆண்டுல நிறைவடையக்கூடிய அந்த 60 ஆண்டுகளில் வரக்கூடிய இந்த 39வது ஆண்டு விசுவாவசு அப்படிங்கிறது உலக நிறைவு அப்படிங்கிற ஒரு பொருளை நமக்கு தருகின்றது. இதை பற்றிய ஒரு விரிவான பதிவு நான் சித்திரை 1 அன்னைக்கே நான் உங்ககிட்ட பகிர்ந்திருந்தேன். இடைக்காடர் அப்படிங்கிற ஒருத்தவர் இந்த விசுவாவசு ஆண்டுக்கான வெண்பாவையும் நான் உங்ககிட்ட பகிர்ந்திருந்தேன். இந்த ஆண்டோட பொது பலன்கள்லாம் எப்படி இருக்கும், சின்ன குழந்தைகளை நாம் மிக ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ள வேண்டும். அதே போலவே நீரினால் பரவக்கூடிய நோய் இந்த ஆண்டு வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு நம்மளுடைய ஆரோக்கியத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். நம்முடைய சேனல்ல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிரனோட அருள் பெறுவதற்கும் மகாலட்சுமி தாயாரோட அருள் பெறுவதற்கும் நிறைய சின்ன சின்ன வழிபாடுகள் நான் உங்ககிட்ட பகிர்ந்துட்டு இருக்கிறேன். அதுல ஏதாவது ஒரு வழிபாட்டை நீங்க ஒரு விடாமல் ஒரு 6 மாதங்கள் கடைபிடித்திருந்தால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டிருக்கும். இன்றைய தினம் இரவு 8 to 9 சுக்கிரஹோரையோ அல்லது நீங்க 1 to 2 என்னைக்கு வேணாலும் நீங்க செய்யலாம். எந்த வெள்ளிக்கிழமை வேணாலும் நீங்க செய்யலாம். சித்திரை மாதத்துல நிறைய வெள்ளிக்கிழமைகள் வருது. அதுல நீங்க எதுல வேணாலும் இந்த வழிபாட்டை செய்யலாம். ஆனா ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை அவசியம் இந்த வழிபாட்டை நீங்க செய்யுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வருடத்தோட முதல் நாள், ஒரு வருடத்தோட முதல் வெள்ளி, ஒரு மாதத்தோட முதல் வெள்ளி, அத மாதிரி நாட்கள்ல நம்ம தாயாரை வணங்கி சில வழிபாடுகளை செய்யும் பொழுது அதனுடைய பலன் அந்த வருடம் முழுக்க, அந்த மாதம் முழுக்க இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதன் அடிப்படையில் இன்று நாம் ஒரு மிக மிக அற்புதமான ஒரு வழிபாடை செய்ய போகிறோம். சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இதை செய்யணும். அசைவம் சாப்பிட்டேன், தீட்டு காலங்கள்ல இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க தயவு செஞ்சு இதை செய்யாதீங்க. நீங்க அடுத்த வாரம் செய்யுங்க. நீங்க இன்னைக்கு செய்தாலும் அடுத்த வாரம் செய்தாலும் அதே பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா நீங்க எவ்வளவு நம்பிக்கையோட மன உறுதியோட இதை நீங்க செய்யறீங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதற்கு தேவை, மிக முக்கியமான தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடி. இந்த முகம் பார்க்கும் கண்ணாடி அப்படிங்கிறது நம்ம தினம்தோறும் பயன்பாட்டுக்கு வச்சிருக்கிறோம் இல்லையா, தலை சீவுவதற்கு, நம்மளை அலங்காரப்படுத்தி கொள்வதற்கு அந்த கண்ணாடியை பயன்படுத்தக்கூடாது. பூஜை அறை பர்பஸ்க்கு நம்ம ஒரு கண்ணாடி வச்சிருப்போம். பூஜை ரூம்க்குன்னே நம்ம கண்ணாடி வச்சிருப்போம்.
அது வந்து முகம் பார்க்குற கண்ணாடி மாதிரி ஒரு கைப்பிடி ஹேண்டில் இருக்கிற மாதிரி இருக்கலாம், அல்லது நம்ம சில்லற காசுகள்லாம் வைக்கிறதுக்கு ஒரு கண்ணாடி வச்சுருப்போம். ஸோ அந்த கண்ணாடியை தான் நீங்கள் இன்னைக்கு பயன்படுத்தணும். ஏன்னா கண்ணாடியில் நம்ம ஒரு சில பொருட்களை முன்னாடி வைக்கும் பொழுது அது வந்து இந்த கண்ணாடியில் பிரதிபலிக்கும் பொழுது 2 மடங்காக நம்மிடம் அந்த பொருள் இருப்பது தான் வந்து நம்ம இதை பயன்படுத்துகிறோம். எல்லா பொருளுமே வந்து ரெண்டு ரெண்டாக நமக்கு இருக்குது, நம்ம கையில் இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் நிறைய பீரோவில் நகைப்பெட்டிலலாம் கண்ணாடி வச்சுருப்பாங்க. ஸோ இதை மாதிரி ஒரு கண்ணாடி எடுத்துக்கோங்க. அதை நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. இது வரைக்கும் எனக்கு பூஜை அறையில் கண்ணாடி இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து ஒரு கண்ணாடி வாங்கிடுங்க. ஏன்னா மாசத்துல ஒரு வெள்ளிக்கிழமையாவது நம்ம இந்த கண்ணாடி வைத்து இந்த ஒரு சிறப்பான வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இப்போ அடுத்த பொருள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். அடுத்ததாக மகாலட்சுமியின் அம்சமான கல்லுப்பு. இந்த கல்லுப்பை நம்ம வெள்ளிக்கிழமை வாங்குறதுலையும் சரி, வெள்ளிக்கிழமை கல்லுப்பு தீபம் ஏற்றுவதிலும் சரி, அதே போல இந்த வெள்ளிக்கிழமையில கல்லுப்பை பயன்படுத்தி நாம் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் நமக்கு வெற்றியை தரும் அப்படிங்கிறதால இந்த கல்லுப்பு தான் நம்ம முக்கியமான ஒரு பொருளாக இன்றைய தினம் பயன்படுத்த போகிறோம். அதனால ஒரு கண்ணாடி கிளாஸ்ல நீங்க கல்லுப்பை நிறைவா எடுத்துக்கோங்க. கண்ணாடி கிளாஸோ மண்ணோ செராமிக் கப்போ எதுவுமே இல்லை அப்படின்னா ஒரு புதுசா ஒரு அகல் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம இந்த கண்ணாடியும் எடுத்துக்கிட்டோம், அதில் உப்பும் நிரம்பி வச்சுட்டோம். இதை வந்து நீங்கள் சுக்ரஹோரை, வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய சுக்ரஹோரை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் சுத்தபத்தமாக இருப்பவர்கள் இதை தாராளமாக செய்யலாம். இப்போ இதற்கு மேலே மஞ்சள் குங்குமம் ஒரு ஒரு சிட்டிகை நம்ம வச்சிடணுங்க. ஸோ இப்போ இந்த உப்பு மேலே மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. பூக்கள் வந்து வச்சிடுங்க. வச்சுட்டு இதில் வந்து நம்ம நீங்கள் பணம் வைக்கலாம், தங்கம் வைக்கலாம், அல்லது வெள்ளி வைக்கலாம். இப்போ நான் வந்து ஜஸ்ட் ஒரு 11 ரூபாய் நாணயத்தை இந்த உப்பு மேலே வச்சிருக்கிறேன். இது ஒரு இரவு தான் நம்ம வைக்க போகிறோம். அதனால் இந்த காசு வந்து ஏதாவது அரிச்சிடும் அப்படின்னு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஜஸ்ட் இதை மாதிரி மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. இதை மாதிரி ஒரு சின்ன தட்டோ அல்ல தட்டு இல்லை அப்படின்னா வாழை இலையோ அதை மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இந்த பொருளை வந்து இதை மாதிரி வச்சுடுங்க, மேலே இதை மாதிரி வச்சுடுங்க. வச்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தன ஆகர்ஷண பொருட்கள் ஏதாவது இருக்கும் இல்லையா? நம்ம கிட்ட கோமதி சக்கரம் இருக்கும், சோழி இருக்கும், குன்றின் மணி இருக்கும், அதே போல் வந்து தாமரை மணிகள் இருக்கும். என்ன வந்து உங்ககிட்ட தன ஆகர்ஷண பொருட்கள் இருக்குதோ அதை வந்து இந்த தட்டு முழுக்க நிரப்பி வச்சிடுங்க. நீங்கள் பச்சரிசி, அட்சதை, பூக்கள் எது வேணாலும் இதில் வந்து வைக்கலாம். தங்கம் வெள்ளி நகைகள் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அதையும் இந்த உப்பு மேலே வைக்கலாம். இப்படி நம்ம சுக்கிரஹோரையில மகாலட்சுமிக்கு உரிய பொருள்களை எல்லாம் நிரப்பி இதற்கு முன்பு நம்ம வந்து ஒரு கண்ணாடியை வச்சு நம்ம தாயாரை வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில அளவில்லாத பொன்பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படும். இந்த விசுவாவசு ஆண்டோட முதல் வெள்ளிக்கிழமையில நம்ம இதை மாதிரி செய்வதன் மூலமாக இந்த வருடம் முழுவதும் நீங்கள் எதிர்பார்க்காத அளவு பொன்பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுங்க. இப்போ நம்ம கீழே வைக்கக்கூடிய இந்த தட்டில் நான் என்னென்னலாம் வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோமதி சக்கரம் வச்சுருக்கிறேன், தாமரை விதைகள் வச்சுருக்கேன், குன்றின் மணி வச்சுருக்கேன், சிட்டிகாஜுலு வச்சுருக்கிறேன். உங்கள் வீட்டில் என்ன இருக்குதோ அதை வந்து நீங்கள் கீழே அந்த தன ஆகர்ஷணத்தை தரக்கூடிய பொருட்கள் கொஞ்சமாவது நம்ம வீட்டில் இருக்கணும். சோழி வைக்கலாம் நீங்கள், அல்லது ஏலக்காய், கிராம்பு, எதெல்லாம் வந்து பணத்தை வசியம் செய்யுமோ அதை வந்து உங்களிடம் வைக்கலாம். நான் மேலே வந்து கொஞ்சம் வாசனையான மல்லிகை பூக்களையும் நான் வந்து வச்சிடுறேன். நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல எந்த பொருள் உங்களுக்கு கிடைக்குதோ நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாங்க. அப்படி எதுவுமே என்கிட்ட இல்லை அப்படிங்கிறவங்க அட்சதையும் சில்லற காசை மட்டும் நீங்கள் வையுங்க, அதுவே போதுமானது. இப்போது நடுவில் இந்த பொருளை எடுத்து வச்சிடுறோம். ஸோ பார்க்கவே எவ்வளவு மங்களமாக இருக்குது பாருங்கள் இந்த பொருள்லாம். இதை வந்து அந்த கண்ணாடிக்கு முன்பு நீங்கள் வைக்கணும். இந்த பொருள்கள் எல்லாம் அந்த கண்ணாடியில் தெரியணும். இப்போது கண்ணாடி எந்த திசையில் வந்து வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கு ஈஸ்ட் அண்டு வெஸ்ட் ஃபேஸிங்கில் தான் வைக்கணும். கண்ணாடி வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்கணும். இந்த பொருள்கள் கண்ணாடிக்கு முன்பு இருக்கணும். ஸோ இது வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கு, கிழக்கு மேற்கு இந்த திசையை நோக்கி தான் வந்து இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கணும். இப்போ இந்த பொருள்கள் எல்லாம் அந்த கண்ணாடியில் தெரியுது பாருங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப சின்ன அகல் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா கீழே வந்து ஒரு சின்ன பெட்டி, ஏதாவது ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி வச்சுட்டு அதற்கு மேலே இந்த தட்டை வச்சிங்கன்னா இந்த பொருள்கள் எல்லாம் இந்த கண்ணாடியில் ரொம்ப அழகாக தெரியும். இது வந்து பார்ப்பதற்கு அவ்வளவு அம்சமாக இருக்கும். நீங்கள் 8 to 9 செய்யும் பொழுது உங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார் விளக்கோ, கஜலட்சுமி விளக்கோ, காமாட்சி அம்மன் விளக்கோ ஏற்றி வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு அகர்பத்தி அதையும் நீங்கள் ஏற்றி வச்சிடுங்க. அல்லது கம்ப்யூட்டர் சாம்பிராணி இருந்துச்சுன்னா அதை ஏற்றி வச்சுட்டு இதை நீங்கள் செய்யுங்க. இப்படி நீங்கள் வச்சுட்டு உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நிச்சயமாக அது சரி செய்யப்படும். முக்காவாசியான பிரச்சனைகள் பணம் தொடர்பாக தான் இருக்குது. அதனால இன்று இரவு 8 to 9 அல்லது மதியம் 1 to 2 எப்போ நேரம் இருக்குதோ நீங்கள் இதை செய்யுங்க. இந்த பொருள்கள் எல்லாம் அப்படியே இரவு முழுவதும் இந்த கண்ணாடி முன்பு இருக்கட்டும். கண்ணாடி வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்கணும், கிழக்கு நோக்கி இருக்கணும் கண்ணாடி. இந்த பொருள்கள் அந்த கண்ணாடிக்கு முன்பு நீங்கள் வைக்கணும். அவ்வளோதான், நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் இந்த உப்பை எடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா கிச்சன் சிங்கில் நம்ம டிஸ்போஸ் பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா பாத்ரூமில் டிஸ்போஸ் பண்ணிடணும். வாஷ் பேசின் எங்கே இருக்குதோ அங்கே டிஸ்போஸ் பண்ணிடணும். தங்கம், வெள்ளி இந்த காசுகளை எடுத்து பத்திரப்படுத்திக்கணும். கீழே இருக்கக்கூடிய தன ஆகர்ஷண பொருட்களையும் எடுத்து நம்ம பத்திரப்படுத்திக்கணும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.